தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதிமூன்று வயது சிறுமி பாலியல் துன்பத்திற்கு ஆளாயிருக்கிறார். யார் அந்த சிறுமி? யார் பாலியல் குற்றம் செய்ய முனைந்தது? அதை காவலர்கள் ஏன் மறைக்க பார்க்கிறார்கள்? அவர் முகத்தை காட்ட காவலாளிகளே, அதாவது காவல்துறையே ஏன் இந்த வேலையை செய்யணும்? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். பதிமூன்று வயது சிறுமியாக இருந்தாலும் எண்பது வயது கிழவியாக இருந்தாலும் பாலியல் வன்கொடுமை இந்த நாட்டில் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை பற்றி மட்டுமே தினமும் ஒரு காணொலி போடலாம் அப்படிங்கிற அளவிற்கு பெருகி வரும் பாலியல் குற்றங்கள். இந்த சம்பந்தப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, பதிமூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி கிட்டத்தட்ட எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. அரசு இல்லத்துல, அதாவது அரசுடைய இலவச விடுதி இருக்கும் இல்லையா, தங்கும் விடுதி, அங்க தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க எட்டு வயசுல. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, பதிமூணு வயசுல எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஆதரவற்ற நிலையில, ஆனால் தான் படிக்கணும், ஆனால் பணம் இல்ல, பள்ளிக்கூடத்திலே இருக்கக்கூடிய விடுதியில பணம் கட்டி படிக்க முடியாது, அப்ப அரசுடைய இல்லத்துல இருந்து நம்ம தங்கிக்கிட்டு படிக்கலாம்னு நினைச்சு வரக்கூடிய ஒரு பச்சிளம் சிறுமின்னு கூட சொல்ல முடியாதுங்க, பச்சிளம் குழந்தைன்னு தாங்க சொல்லணும். பதிமூன்று வயதுல அந்த சிறுமிக்கு என்ன விவரம்ங்க தெரியும்? பள்ளிகள்ல பிள்ளைகளை அனுப்புறதே வந்து இந்த கிராமப்புறங்கள்ல எல்லாம் அனுப்புறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல், மறுமலர்ச்சி இன்றைக்கு நடந்திருக்கிறது. முந்தையெல்லாம் பிள்ளைங்க படிக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு படிப்பை நிறுத்திடுவாங்க. அதுவும் வந்து பூ பெய்துட்டாங்க அப்படின்னா உடனடியாக படிப்பை நிறுத்திடுவாங்க. இன்றைக்கும் பல கிராமங்கள்ல அது இருக்கு. முதல்ல நகர்ப்புறங்கள்ல அது மாறிச்சு. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தை தாண்டி கல்லூரி, கல்லூரிகளை தாண்டி மேற்படிப்பு, அப்புறம் வேலைகளுக்கு செல்லக்கூடிய தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய இதெல்லாம் நகரங்கள்ல நடந்துச்சு. ஆனா கிராமங்கள்ல இது நடக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நகரத்தினுடைய அந்த சாயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்கிட்டு படும். அதுக்கு பிறகுதான் இப்ப சமீப காலமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளாக தான் இருக்கும், கிராமப்புறங்கள்ல இருந்தும் வந்து பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கலாம், படிக்க வைக்கணும், ஆணுக்கு சமமாக பெண்களையும் படிக்க வைக்கணும், பெண்ணை அடிமைப்படுத்தக்கூடாது, பெண்கள் கல்வி அறிவு பெறணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு வந்து இப்ப கொஞ்ச நாள் தான் ஆகுது. அப்படித்தாங்க ஒரு கிராமத்துல இருந்தாங்க அந்த பிள்ளையும் வந்திருக்குதுங்க. எட்டு வயசுல தன் தகப்பனை இழந்து தாயை மட்டுமே கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தை படிக்கிறதுக்காக தனியா வந்து ஒரு இலவச அரசு விடுதினா எப்படி இருக்கும், எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களை எல்லாம் மதிப்பானா?
எந்த அரசு மருத்துவமனையிலேயாவது உங்களை மதிச்சிருக்கானா? அப்ப அரசு இலவச விடுதினாக்கா உங்களை மதிப்பானா? அங்க எப்படி உணவு போடுவான்? உங்களுக்கு எப்படிப்பட்ட கவனிப்பு இருக்கும்? அப்ப அதையெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு பிள்ளை, நான் இப்படி தங்கி கூட, நான் இந்த சுமைகளை எல்லாம் தாங்கி கூட, இந்த அவமானங்களை எல்லாம் தாங்கி கூட நான் படிக்கணும்னு ஒரு பிள்ளை வந்திருக்கிறா. வந்து அஞ்சு நாள் தாங்க ஆகுதான். வந்து ஐந்தாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைங்கிறதுனால அந்த பெண் தன்னுடைய அறையில உறங்கி கொண்டிருக்கிற அந்த பெண் திடீரென ஒரு காமுகனால் தாக்கப்பட்டு பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு அது பீறிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு வெளியே வரும்போது அவன் வந்து அந்த குழந்தைய பிடிச்சி செவத்துல அடிச்சு காலை ஒடிச்சு ரெண்டு கால்களிலுமே எலும்பு முறிவு ஏற்பட்ட சூழல்ல கத்தி கதறோனி புட்டுட்டு ஓடிட்டான். கடைசியில அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஓடி வந்து பிள்ளைய தூக்கிட்டு மருத்துவமனைக்கு போய் மருத்துவமனைகள் ஆய்வுக்கெல்லாம் உட்படுத்தினா ரெண்டு கால்லையும் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட கேட்கும் போது தெளிவா அந்த பிள்ளை நடந்ததை சொல்லுது. அதற்கு பிறகு காவல்துறை அங்க போறாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி எல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய காவலாளியே தான் இந்த செயலை செய்தான்னு கண்டுபிடிச்சு கொண்டு போய் கைது பண்றாங்க. ஆனா நீங்க ஒன்ன தெரிஞ்சுக்கணும், அந்த காவலாளியை கைது பண்ணாங்களே தவிர அந்த கைது பண்ணி அந்த விடுதியில இருந்து கொண்டு வரும்போது இல்ல அந்த காவல் நிலையத்திலிருந்து மருதுக்கு கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து அவங்க அப்பா எங்க அப்பாவை வந்து எடுக்காதீங்கன்றான். அந்த மேத்யூ என்கின்ற அந்த காவலாளியுடைய மகன் வந்து ஊடகங்களை வந்து பத்திரிகையாளர்களை மறிக்கிறான், அவருடைய முகத்தை காட்டக்கூடாதுன்னு. எனக்கு என்ன கேள்வினா, காவல்துறை எதற்காக அவர் மீது முகமூடி போட்டது? சம்பந்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை செய்த காவலாளி மீது எதற்காக அவங்க முகத்தை நீங்க மறைக்கணும்? மறைச்சதும் இல்லாம நீங்க காவல்துறை வாகனத்துல ஏறி உட்கார்ந்ததுக்கு பிறகு அவங்க பையன் வந்து என்ன செய்யறான்னா ஊடகங்களையும் பத்திரிகையாளர்களையும் மறிக்கிறான். அவங்க அப்பாவை வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு வந்து தடுக்கிறான். தடுக்கும் போது நடுவுல அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவல் மேத்யூ என்பவரு பக்கத்துல இருக்கிற போலீஸ்காரர் என்ன செய்யறாருன்னா அவரே அவனுடைய முகத்தை முறைக்கிற மறைக்கிறார். அவனுடைய தலையுடைய பின்புறத்தை வச்சு அவன் தலையை கவுர வச்சு சம்பந்தப்பட்ட குற்றவாளியுடைய முகத்தை காவலர்களே, காவல்துறையை சேர்ந்தவர்களே மறைப்பதற்கான நோக்கம் என்ன? எதற்காக நீங்க மறைக்கிறீங்க? ஒரு கொடும் செயல் செய்யறான். பதிமூன்று வயது படி வயதுடைய ஒரு சின்ன சிறுமியை பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தி இருக்கிறான். அவன் முகத்தை மறைச்சு நீங்க எதை காக்க விரும்புறீங்க? இப்படிதான் எல்லா வழக்கிலும் இப்படிதான் செய்றீங்களா? காவலாளியை காவல்துறையே அந்த மாதிரியாக காத்து கொண்டு போனதுக்கு, பாதுகாப்பா அவன் மூஞ்சி வெளியே தெரிஞ்சிடாம கொண்டு போனதுக்கான காரணம் என்ன? அவன் வந்து அரசு ஒரு நிறுவனத்துல அரசுடைய இல்லத்துல காவலாளியா வேலை செய்யறான், சரி. அப்ப நீங்க யாருக்கு பயப்படுறீங்க? அப்ப அவங்க மகன் வந்து தடுத்தானே, அவன் திமுகவை சார்ந்தவன் அப்பனா? அப்ப எதற்காக காவல்துறை சேர்ந்தவர்களே எதற்காக அந்த பாலியல் காம கொடூரனை எதற்காக அவன் மூஞ்சியை மறைக்கணும்? எடுத்த உடனே மூஞ்சிய முகத்தை மூடி கொண்டு வரீங்க. அதற்கு பிறகு ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் படம் எடுக்க விடாம நீங்களே அவன் தலையை பிடிச்சி அமுக்குறீங்க உள்ளுக்குள்ள. இது எதனால நடக்குதுன்னு தெரியல. இப்படிதான் சவுக்கு சங்கர் விஷயத்துல நடந்துக்கிட்டீங்களா?
இப்ப சவுக்கு சங்கர் விஷயத்துல மட்டும் பெண் காவல் காவலர்களை எல்லாம் ஏதோ தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஏதோ பெண்களை எல்லாம் வந்து செருப்பையும் விளக்கமாரியும் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு அவர் மேல எரிய வச்சீங்களே, ஏன் அந்த ரோஷம் எல்லாம் ஏன் இப்ப இங்க போயிருச்சு? அதை விடவா கொடூரமான ஒரு செயலை சவுக்கு சங்கர் செஞ்சுட்டாங்க, அதை பண்ணீங்களா? பதிமூன்று வயது மாணவியை, ஒரு சிறுமியை எவ்வளவு கொடூரமாக தாக்கி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறான். அவனை பாதுகாப்பாக கொண்டு போக வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்திருக்குது? பெண்கள் கல்வி அறிவு பெறணும் அப்படிங்கிறது தான் உங்க நோக்கம், இந்த அரசுடைய நோக்கம். அப்படின்னா எதற்காக அந்த அரசு இல்லங்கள் உருவாக்கப்பட்டதோ அதோடைய சேவை சரியான தேவையானவர்களுக்கு வந்திருக்குதா, சேர்ந்திருக்குதா, அவங்க பாதுகாப்பாக தான் இருக்கிறாங்கன்னு கூட உறுதி செய்ய முடியாத அரசு குற்றவாளிகளை காப்பது எதனால? இப்ப சொல்லுவாங்களே, இப்ப அண்ணா பல்கலைக்கழக அந்த வழக்குல சொன்னா பாருங்க, ஏன் அந்த மாணவி இருட்டுக்குள்ள போகணும்? இப்ப கேட்பான் பாருங்க, ஏன் அந்த அரசு விடுதியில பதிமூணு வயசு மாணவி ஏன் அந்த புள்ள தூங்கணும் அப்படின்னு கேட்பான். ஏன் ஞாயிற்றுக்கிழமை பகல்ல ஏன் தூங்கணும்? ஏன் தூங்கணும்னால தானே அவன் பண்ண அப்படின்னா. ஏன் உடைகளை இப்படி போடுறாங்க, அதனாலதானே அந்த பாலியல் இச்சைக்கு இவங்க எல்லாம் ஆளாகிறாங்க அப்படின்வா. ஏண்டா பதிமூணு வயசு பிள்ளைக்கு எண்பது வயசு கிழவிக்கு இதுல இவங்கெல்லாம் வந்து என்ன பயங்கரமா அரைகுறையுமா உடை உடுத்தி அப்படிதான் இது நடந்ததா? எண்பது வயது ஒரு கிழவிய இருபது வயசு பையன் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொலை பண்ணிருக்கானே. ஆனா இங்க பூரா ஒரே மாதிரி பேசுவாங்க பாருங்களேன், ஏன் இருட்டுக்குள்ள போச்சு அந்த மாணவி, ஏன் இந்த புள்ள தூங்கிட்டு இருந்துச்சுன்னு கேட்பாங்க கண்டிப்பா. இப்ப ஸ்ரீமதி வழக்கு எடுத்துக்கோங்க, எடுத்த உடனே ஐயா சைலேந்திர பாபு ஐபிஎஸ் எடுத்த உடனே ஜட்ஜ்மெண்ட் எழுதினார். என்ன சொன்னாரு? தற்கொலை தான் ஸ்ரீமதி, தற்கொலை தான், கொலை கிடையாது. எடுத்த உடனே சொல்லிட்டாரு, வழக்கே ஆரம்பிக்கல சொன்னாரு. அதே மாதிரிதான் ஞானசேகரன் வழக்குல இப்ப ஐயா அருண் ஐபிஎஸ் அவரு ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி, இதுக்கு முன்னால பின்னால யாருமே கிடையாது, தீர்ப்பு அன்னைக்கு எழுதியாச்சு. அது மாதிரிதான் இன்னைக்கு இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆன இந்த மாணவிக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த காவலாளி இருக்கா பாருங்க மேத்யூங்கிறவன், இவனுக்கு இப்ப வக்காலத்து வாங்குறாங்க. யாரு? அமைச்சர் கீதா ஜீவனே சொல்றாங்க. அவர் இப்பதான் முதல் முறையா அந்த மாதிரி குற்றம் செஞ்சாரு சொல்லிட்டாங்க அவங்ககிட்ட. எதை வச்சு சொல்றீங்க? நாங்க எல்லாத்துட்டையும் விசாரிச்சோம், எல்லாரும் அவர் நல்லபடியா தான் சொல்றாங்க. இது அமைச்சர்கிட்ட வந்து நாங்க அதை கேட்கலையே. இதுதான் திராவிட மாடல். ஜட்ஜ்மெண்ட் என்ன வரணும், தீர்ப்பு என்ன வரணும் நீதிமன்றத்தில் இவனே பிரேம் பண்றான் எடுத்த உடனே. கீதா ஜீவனுக்கு என்ன வேலை? நீங்க சமூக நலத்துறையோட அமைச்சர், நீங்க அதன் மீது காட்டின அக்கறை தான் இங்க பல்லிழிச்சு காட்டுது. ஏன் சிசிடிவி கேமரால ரெண்டு கேமரா தவிர மத்ததெல்லாம் ஏன் வேலை செய்யல? இதையெல்லாம் நீங்க ஆய்வு செஞ்சதே கிடையாது. அப்பனா இந்த கண்காணிப்பு கருவிகள் எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு அமைச்சருக்கு என்ன வேற என்ன என்ன வேலை? அத்தனை சிசிடிவி கருவிகள் இருக்கும்போது ஏன் ரெண்டு மட்டும் தான் வேலை செய்யறதுன்னு எதை வச்சு சொல்றீங்க? அக்கறையற்ற ஒரு அமைச்சர், வழக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு அதோட போக வேண்டியதானே?
விசாரிச்ச வரைக்கும் அவர் நல்லவர். கூடுதலா அந்த ரேவதிங்கிற அந்த விடுதியினுடைய கண்காணிப்பாளர் அந்த அம்மாவும் சொல்றாங்க, இல்ல அவர் ரொம்ப நல்லவர், நாங்க நூத்தி இருபத்தி எட்டு மாணவிகள்ட்ட நாங்க விசாரிச்சிட்டோம், நூத்தி இருபத்தி எட்டு பெண்மணிகிட்ட நாங்க விசாரிச்சிட்டோம், அவர் ரொம்ப புனிதரிலும் புனிதரு, உத்தமரிலும் உத்தமரு. என்னடா சொல்ல வர்றீங்க நீங்க? என்னதான்டா சொல்ல வர்றீங்க? பாலியல் வன்கொடுமைகள் இனிமேல் ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? சம்பந்தப்பட்ட அந்த விடுதியினுடைய காப்பாளர் வாரம் அன்னைக்கு விடுமுறை, ஆனா விடுமுறைன்னு யாருக்கிட்டே அவங்க அறிவிக்கல. அப்ப என்னன்னா இவங்க எல்லாம் வேலைக்கே வர்றதில்லை. இந்த சம்பந்தப்பட்ட அந்த கண்காணிப்பாளர் ரேவதி இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, எதற்குமே அந்த அம்மா ஒழுங்கா பதில் சொல்லல. முத மாடிங்குது, ரெண்டாவது மாடிங்குது, அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோருங்கிறது, செகண்ட் ஃப்ளோருங்கிறது, எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை மாடி இருக்குது, எத்தனை அறை இருக்குது, எந்த விவரமும் அந்த அம்மாவுக்கு தெரியல. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த காவலர் தான் வேலை பார்க்கிறார். சுழற்சி முறையில பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒருத்தர். அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஏன் அவரே பாக்குறாரு? அப்ப இன்னொரு காவலாளி எங்க போனாரு? அப்ப அவர் வேலைக்கே வராம சம்பளம் வாங்குறாரா? எது கேட்டாலும் அந்த மாதிரி தெரியலங்குது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா சொல்லுது, மேத்யூ ரொம்ப நல்லவருங்குது. நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சோம், எல்லா பிள்ளைகளும் சொல்றாங்க அந்த காவலாளி மேத்யூங்கிறவர் ரொம்ப நல்லவர். அது மட்டும் தெளிவா பேசுது. அதுக்கு மேல கேள்வி கேட்டாக்க எனக்கு மயக்கமா வருது, நான் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டு வந்து பேசுறேங்கிற அளவுக்கு பேசுது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா அரசினுடைய அழுத்தம்ங்க. நீங்க பாருங்களேன், ஸ்ரீமதி ஸ்ரீமதி வழக்குல சிசிடிவி வேலை செய்யாது, அந்த அந்த பள்ளிக்கூடத்துல வேலை செய்யாது. அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழகத்துல சிசிடிவி வேலை செய்யாது. இன்னைக்கு இந்த இந்த சம்பந்தப்பட்ட அந்த அரசு இல்லத்துல நடக்கக்கூடிய இந்த விஷயம் இந்த அரசு விடுதியிலையும் இந்த அரசு இல்லத்திலையும் சிசிடிவி வேலை செய்யாது. வேலை செய்யாத சிசிடிவி எதுக்குடா உங்களுக்குலாம்? சிசிடிவி ஒழுங்காதான் வேலை செய்யாதான்னு எளிமையா பாத்துடலாமே. அப்ப ஏன் குற்றங்கள் நடத்துற இருக்கிற மட்டுமே இந்த சிசிடிவி கேமராக்கள் தன் கண்களை மூடிக்கொள்கிறதுன்னு தெரியலையே. மது, போதை, பாலியல் குற்றங்கள் பெருகிருச்சா இல்லையா கடந்த நான்கு ஆண்டுகளாக? இப்ப என்ன சொல்றாங்க, கடைசியில பார்த்தா அந்த மேத்யூங்கிற காவலாளி குடி போதையில இருந்தாரு தான் சொல்றாங்க. யார கேளு, எண்பது வயசு கிழவிய கற்பழிச்சவனையும் கேளு, அவனும் குடி போதையில தான் இருந்தான். ஸ்ரீமதி வழக்கிலையும் கேளு, அங்க ஒரு மிகப்பெரிய பார்ட்டி நடந்திருக்கு அந்த ஸ்கூல்ல இரவு, மிகப்பெரிய மது விருந்து நடந்திருக்குது அந்த பள்ளியில. அப்ப எல்லாமே மது போதைனா இந்த போதையெல்லாம் கடத்துறது யாரு? சர்வதேச போதை குற்றவாளி சாஃபர் சாதிக்கு. யாரு? திமுக பொறுப்பாளர். கஞ்சா, அபீனு, பெட்டபத்தமின் எல்லாம் எளிதாக கிடைக்கக்கூடியது இந்த நான்கு ஆண்டுகளாக. அப்ப மது, போதை, பாலியல் குற்றங்கள் மிக சர்வசாதாரணமாயிருச்சு. இது மாதிரி எத்தனை காணொலி போடணும்? பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைன்னு எத்தனை காணொலி போடணும்? நாமளே ஒரு நாள் அசந்துருவோம், அசந்து விராசனியன இது சாதாரணமாயி போச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதை நோக்கித்தான் இந்த நாடு செல்கிறது, இந்த அரசு அதை நோக்கித்தான் இயங்கிக் கொண்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் சம்பந்தப்பட்ட கீதா ஜீவன் அந்த இந்தான் பேசியிருக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, இந்த ஒன் ஜீரோ நைன் எட்டு இருக்கு பாருங்க, அதாவது குழந்தைகளுக்காக சைல்டு ஹெல்ப் லைன் வா, அது நிறைய கால்ஸ் வருதான். அவங்க ரொம்ப பெருமையா சொல்றாங்க, அதை நாங்க நிறைய வந்து நாங்க அட்டன் பண்றோம், நிறைய நாங்க அதை அந்த விஷயங்களை எடுத்து நாங்க சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில விஷயங்கள் தான் தவறா வரும், மற்றதெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்குது. முந்தி பக்கத்துல இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எடுத்து கொடுக்குறாங்க. முந்தைய விட மக்கள்கிட்ட விழிப்புணர்வு நிறைய வந்துருச்சு. அந்த ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு நிறைய பேர் கால் பண்றாங்க. அட அறிவு கட்டவங்களா, ஏண்டா ஒரு சிறுமிகளுக்கான சைல்டு ஹெல்ப்லைன்ல நிறைய கால்ஸ் வருதுன்னா குற்றங்கள் நிறைய நடக்குது இந்த அரசு என்ன அர்த்தம்? இந்த நாட்டுல குற்றங்கள் நிறைய நடக்குதுங்கிறத நிரூபிக்கிறதா அந்த வார்த்தை. ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு எந்த காலமே வர்றதில்லை, பத்து நாளைக்கு ஒரு கால் தான் வரும்னு நீ பேசுறேன்னா இது குற்ற சமூகம் அல்ல, ஒரு நல்ல ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பேசலாம். ஒன் ஜீரோ நைன் எயிட்ல நிறைய கால்ஸ் வருதுன்னு சம்பந்தப்பட்ட அமைச்சர் கீதா ஜீவனும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளும் பேசுறீங்கன்னா இது ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் இல்லையா? ஆமா, இந்த நாட்டுல சிறுமிகளுக்கு எதிரான, அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தானே காட்டுது. அதான் இதெல்லாம் எந்தெந்த இடத்துல எவன் அமரணுமோ அவனையெல்லாம் விட்டுட்டு காசுக்காக ஓட்டு போட்டு எவன் பணம் கொடுத்தான் எவன் காசு கொடுத்தான்னு பார்த்து ஓட்டு போட்டு கொண்டு உட்கார வச்சேன்னா இதுதான் கதி. அவனே ஒத்துக்கிறான், ஆமா குற்றம் நிறைய ஆயிடுச்சு, அதனாலதானே கால் வருது. இதையெல்லாம் தாண்டி இந்த வழக்கு எங்க போகும் தெரியாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வழக்கு என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. இப்ப ஸ்ரீமதி வழக்கு என்னாச்சு, எங்க நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா, அது எந்த ஓட்டத்துல இருக்கு தெரியாது. அது மாதிரிதான் ஞானசேகர வழக்கு அப்படி இப்படினோ எங்கிட்டும் அந்த சாரை புடிச்சு போடுவாங்கன்ட்டு கபக்குன்னு கூப்பிட்டு இவன் மட்டும்தான் குற்றவாளின்னு முடிச்சு விட்டாங்க. இப்படி பல வழக்குகள் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த பதிமூன்று வயது இந்த சிறுமிக்கு நீதி கிடைக்கும்னு நீங்கள் நான் நம்புனா நீ உங்களையும் என்னை மாதிரி ஒரு கேனைய இந்த நாட்டுல வேற ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இதையெல்லாம் எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, வரக்கூடிய காலங்கள்ல யாரு காசுக்காக ஓட்டு போடாம பணத்திற்காக வாக்கு செலுத்தாம எவன் நல்லவன் எவன் கெட்டவன் ஒரு மாற்று அரசியல் சிந்தனையை மக்கள் கொள்ளணும் தான். நீதி கிடைக்கும்னா யாரும் நிக்கல. இங்க தீர்ப்பு தான் வரும், நீதியெல்லாம் வராது. சம்பந்தி நமக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, இந்த காணொலியை முடிக்க போறதுக்கு முன்னால் உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரே கேள்வி, அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியாக இருக்கக்கூடிய மேத்யூ என்ற காவலாளியை காவல்துறையை அவன் முகத்தை மறைத்து வெளியே காட்டாமல், காவல்துறையை அவன் வாகனத்தில் ஏறி அமர்ந்து உட்கார்ந்து இருக்கும் போது பத்திரிகையாளர் படம் எடுக்க வந்த போது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவலரே அவருடைய தலையை பிடிச்சு அமுக்கி அவரை யாரும் படையெடுத்து விடாம காப்பாற்றுனது எதனால் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். ஏழை நதிக்கு அநீதிக்கு நீதி கிடைக்குமா? சிறுமிகள் சீரழிக்கப்படுவது இனிமேலாவது சீர் செய்யப்படுமா? நன்றி, வணக்கம்.